சும்மா போவாப்பா, போப்பா, பெரிய ஆள் தூக்கி வாப்பா, கூட்டப்பா. சும்மா நடக்காதப்பா யாரும். யாரா பெரியவங்களை யாரா கையை பிடிச்சி கூட்டப்பா.
பாப்பா டோர் சாத்துமா.
ஓடி வந்தா பாருங்க.
ஏய் போட் வெளில போதுங்க சார்.
உள்ள வந்து வெளியே போறாங்க. ஒருத்தர் தான் வாங்க வாங்க வாங்க
நான் பூட்டிக்கிறேன், வாங்க மாமா, நான் பூட்டிக்கிறேன் வாங்க.
வாங்க.
ஒரே ஒரே ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
போட்டு போட்டுண்ணா, போட்டு போட்டு வாங்க மாமா, வாங்க, இறங்கி வா.
பெரியப்பா வாடி. ஏத்திப்பா.
ஐயா இப்படி பின்னாடி உக்காண்டியா?
தூக்கி விட்டுருப்பா, தூக்கி விட்டுருப்பா உள்ள.
மழை வச்ச தெரியாதா?
கட்டில் மாதிரி இருக்குமா? நடக்க நடக்க முடியுமா உங்களுக்கு?
பாட்டி அந்த எங்கடா கட்டல?
கட்டில் இருக்குல்லப்பா, கட்டில் கொண்டு வாயேன்ப்பா.
கட்டல எங்கடா?
கட்டில் இருக்குல்லப்பா. கீழே ஒரு பள்ளமாகுது. அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் கையில இடுப்பை தூக்கிக்கோங்க. இங்க பாருங்க, இப்படின்னா இப்படி வச்சுட்டு ஹிப்ல பிடிச்சிக்கிட்டு அப்படியே தூக்கி உங்க ஷோல்டர்ல வச்சுக்கோங்க.
கால் பிடிச்சிங்களா? காலை பிடிச்சி.
ஆ.
பார்த்து பார்த்துண்ணே.